வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்க வளமுடன். இன்னைக்கு பஸ்ஸில் பயணம் பண்ணுற வாய்ப்பு கிடச்சிதுங்க. அப்படி பயணித்து ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகும்போது ஒரு சின்ன அனுபவம், கொஞ்சம் நெருடலாகவும் அனுபவம் அதிகம் கொடுக்கக்கூடியதாகவும் அமைந்தது. அது என்ன நெருடல்? ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் ஸ்கூல் விடுற நேரம் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் பஸ்ஸுக்குள்ளே ஏறினாங்க. அதில் நான் பின் சீட்டில் உட்காரும் போது என் பக்கத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ஸ்டூடெண்ட்ஸ், ரெண்டு பேருமே ஸ்டூடெண்ட்ஸ். ஒருத்தர் நர்சிங்கும் ஒருத்தர் ஒரு college first year second year படிச்சிட்ருப்பாங்க. அவங்க பேசியதும் அவங்க செய்த சில சிலுமிஷங்களும் எனக்கு சங்கடமாக இருந்தது. நான் கொஞ்ச நேரத்தில் அங்கேருந்து எழுந்து இன்னொரு சீட்டுக்கு போயிட்டேன். எல்லாரும் இறங்க இறங்க மீதி ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க பேசிய வார்த்தைகள், அவங்க எதை வச்சு அவங்க தங்களுக்குள்ளாலே கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிட்டாங்க, இது எல்லாமே காதில் விட ஆரம்பிக்கும் போது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அமைதியாக இருந்திருந்தேன். கொஞ்ச நேரம் கழித்து வாழ்த்து, மனசார வாழ்த்து போட்டு இறங்கிட்டேன். யாரை நான் திருத்துறது? அந்த குழந்தைகிட்ட போய் நான் சொல்ல முடியுமா, கண்ணா தப்பு இது மாதிரிலாம் பேசுகிறது, வீட்டில் உனக்காக உங்கள் அம்மா வந்து காத்துட்ருக்காங்க, அப்பா காத்துட்ருக்காங்க, நீங்கள் நல்லபடியாக படிச்சுட்டு வருவீங்கன்னு சொல்லிட்டு ஏன் இது மாதிரி பேசுகிறீங்க? அது மாதிரி நான் பேச முடியுமா? அந்த உரிமை எனக்கு இருக்கா? இல்லையே. இல்லை அந்த ஆண் பெண் என் பக்கத்தில் இருந்தாங்க, அவங்கக்கிட்ட போய் நான் பேச முடியுமா? பேச முடியாது. வேணால் நான் சொல்லலாம், ஆனால் ஒன்று இக்னோர் பண்ணுவாங்க, இல்லை உன் பொழப்ப பார்த்து போன்னு என்னை மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லுவாங்க. எப்போவுமே நமக்கு ஒரு நாள் மாற்றம், ஒரு நாள் டிஃப்ரென்ஸ் சரி வராதுங்க. ஒரு மாற்றம் என்று வந்தால் அந்த மாற்றம், அந்த முடிவு, அந்த செயல், அந்த சொல் நிரந்தரமான ஒரு தாக்கத்தை சமுதாயத்தில் ஏற்படுத்த வேண்டும். இன்னைக்கு ஜாங்கிரி நல்லா இருக்குன்னு நான் சாப்பிட்டேன்னா, நாளைக்கு உடல்நலம் கெட்டு போச்சுன்னா அதுக்கப்புறம் யார் கப்பம் கட்டுறதுங்க?
வேதாத்ரி மகரிஷி கற்றுக் கொடுத்த ஒரு ஆழமான பாடம், இந்த ஒரு நிமிடம் சுகத்துக்காக வாழாதே. அது ரொம்ப ஆழமாக அந்த விஷயத்தை வந்து இந்த ஒரு நிமிடம் ஒரு சந்தோஷம் கிடைக்குது அப்படின்னும் போது ஆராயமால அந்த சந்தோஷத்தை நான் ஏற்றுக்கொள்ளும் போதோ இல்லை அடுத்தவர்களுக்காக செய்யும் போதோ அது வெறும் அந்த ஒரு நிமிடத்துக்கான மட்டுமே நிற்குமே தவிர நிரந்தர மாற்றம் கொடுக்காது. ஆனால் எந்த ஒரு எண்ணம், சொல், செயல் நிரந்தர மாற்றம் கொடுக்குமோ அதை நம்ம முன் வச்சு செல்லும் போது கண்டிப்பாக வம்ச வம்சமாக இந்த உலகம் இருக்கும் வரை அந்த மாற்றங்கள் மனித குலத்தில் நடந்தே தீரும். அப்படி ஒரு வாழ்க்கையில சாமிஜி நமக்கு கொடுத்துருக்காரு. ஸோ இந்த கருத்தில் நான் வந்து அந்த பசங்கிட்ட எதுவும் பேசலை. ஏன்னா பேசி எதுக்கு பிரச்சனை, என்ன நடக்க போதாங்க. ஸோ நான் இறங்கிட்ட பிறகு மறுபடியும் அதை பேசுவாங்க. ஸோ அப்படியே இறங்கிட்டு மனசார ஆழமாக காப்பு போட்டோம். பிரபஞ்சத்தில் இந்த வையகத்தில் வேதாத்திரியம் ஒவ்வொரு ஆத்மாவின் ஆணி வேராக மாறணும். எப்பவுமே எனக்குள்ள ஒழிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சொல் கவி, வையமெல்லாம் வாழட்டும் மெய் வாழ்க்கை வளம் காத்தினிதாய், வளரட்டும் மெய்யறிவு வாழ்வில் இன்பம் துய்த்தலிலே, உய்ய மெய்ப்பொருள் நாட்டம் உலகெங்கும் மக்களிடம், ஓங்குக மேலோங்குக நம் உள்ளங்கள் ஒன்றுபட. ஆமாங்க, உலகெங்கும் மக்களிடம் வேதாத்திரியம் ஞானம் போய் சேரணுங்க. இதுதான் இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும். இன்னைக்கு நான் சஜஷன் சொல்லலாம், நாளைக்கு பார்த்தா சொல்லலாம், மறுபடியும் வீட்டுக்கு போகிறாங்க, காலேஜுக்கு போகிறாங்க, அதே தவறு நடக்கும். ஆனால் அது வந்து நிரந்தர தீர்வாகாது. நம்மளோட எண்ணங்கள் ஒன்றுபடணுங்க. வேதாத்திரியம் கற்ற அத்தனை பேரின் எண்ணங்கள் ஒன்றுபடணும். வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் என்ற ஒளி அதிகாலை 4 மணி முதல் 6 மணிக்குள் வையகத்தில் அழுத்தமாக உறுதியாக அது பாய்ந்து கொண்டே இருக்க வேண்டும், கலந்து கொண்டே இருக்க வேண்டும் இந்த எண்ணங்கள். உண்மையிலேயே ஏன் இந்த தாக்கம்? நேற்று கூட இது பாருங்களேன், இந்த எண்ணத்தை இறைவன் உருவாக்குறான் பாருங்களேன். நேற்று ஒரு டாக்டர் கிட்ட பேசும்போது அந்த டாக்டரும் சொன்னாங்க, எனக்கு உண்மையிலே இந்த விஷயம்லாம் ஏன் நம்மக்கிட்ட வருது? அப்போ நம்ம வாழ்த்தணும்னு இறைவன் நம்மளை வந்து தூண்டி விடுறான். இந்த ஒரு செய்தி நம்ம காதுக்கு வந்து கேட்குது, நம்ம அறிவை சிந்திக்குதுன்னா அதுக்கு பின்னால் ஏதோ ஒன்று கண்டிப்பாக பிரபஞ்சத்துக்கு ஒரு நல்லது அதுக்கு இருக்குது.
ஒரு பேரண்ட்டு, ஒரு 17 வயசு பொண்ணு, அவங்க பையனுக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னு பெண்ணோட பெற்றோர் அனுமதி இல்லாமல் நேராக போய் அந்த பொண்ணை காலேஜில் பார்த்து அந்த பெண்ணோட விருப்பத்தை அந்த பெண்கிட்ட, அந்த பையனோட விருப்பத்தை அந்த பெண்கிட்ட சொல்லி அந்த பெண்ணோட சம்மதத்தை வாங்கி அவங்க பெற்றோருக்கு தெரியாமலே அந்த பெண்ணை வெளியே அந்த பையனோட கூட்டுட்டு போகிறது, அந்த பையனோட அமைச்சு விடுறது எல்லாமே செய்துட்டு ஒரு 2 வருஷம் கழித்து அந்த பெற்றோருக்கு இந்த செய்தி தெரியுது. அந்த செய்தி கேட்ட பெற்றோர்கள் உடைந்து போய் நோயாளியாக மாறிவிட்டார்கள். ஒரு பெண்ணை பெற்றவர்கள் இந்த வேலை செய்வாங்களா? எவ்வளோ உடஞ்சி போவாங்க. எந்த நம்பிக்கையோடு அந்த பெண்ணை அனுப்புகிறாங்க? சமுதாயத்தும் எப்படி இருக்கு? யார் யாரை கேள்வி கேட்பது? அந்த பையனோட அப்பா அம்மா போய் கேள்வி கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்க? என் பையன் ஆசைப்பட்டான், அப்படி செய்யலாமா? அப்படி செய்யலாமா? ஒரு பெண்ணை பெற்று வளர்த்தவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க. அவங்க தெரியாமல் அந்த பெண்ணை கூட்டுட்டு போகிறோமே, அந்த மனம் எவ்வளோ வருத்தப்படும். அந்த ஒரு எண்ணம் அந்த பெற்றவருக்கு இருந்தால் அப்படி தவறு செய்வாங்களா? நடக்குதே, இதை கேட்டோமே, அப்போ இதுக்கு தீர்வு என்னதான் தோணுச்சு? இறைவா, ஏன் இந்த உலகம் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே இருக்கிறது? தரத்தில், பண்பில், ஒழுக்கத்தில், மனிதத்தில் எங்கே இந்த உலகம் குறைந்து கொண்டிருக்கிறது? ஒரு மனிதனை சக மனிதன் ஏதோ ஒரு காரணத்து மூலம் காயப்படுத்தி கொண்டே இருக்கின்றான், ரணங்களை ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றான். பதிவுன்னு சொல்லிடலாம். ஆமா பதிவுங்க, இதுக்கு விடுதலை இல்லையா? எப்பதான் விமோச்சனம், எப்பதான் விடுதலைன்னும் போது அப்பதான் இந்த ஆத்மா பற்றி கொண்டது. வேதாத்திரியம் மட்டுமே விடுதலை. சிவனுக்கு பதிவுகளில் அகப்பட்டிருக்கும் அந்த தெய்வீக ஆற்றலுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும் வேண்டுமெல் வேதாத்திரியத்தால், வேதாத்திரியம் வகுத்து கொடுத்த ஞானத்தினால் மட்டுமே இந்த விடியல் ஏற்படும். ஈதன்றி வேறு ஏதும் இல்லை. விடியற் காலையிலையும் எப்பெல்லாம் ஃப்ரீயா இருக்கோமோ வையகத்தை மனசார வாழ்த்தலாங்க. பல காயத்துக்கு தீர்வு இந்த தனி மனித வாழ்த்துல இருக்குதுங்க. வையகத்தை வாழ்த்துகின்ற தனி மனித வாழ்த்துல இருக்குதுங்க. அதே மாதிரி வேதாத்திரியம் படித்த, வேதாத்திரியம் கற்ற, வேதாத்திரியம் வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நாம் அத்தனை பேரும் எண்ணங்களும் ஒன்றுபடணுங்க. நமக்குள்ள எந்த முரண்பாடும் உயர்வு தாழ்வு மனப்பான்மையும் எந்த ஒரு நிலையும் ஏற்படக்கூடாது. நம்மளுடைய எண்ணங்கள் ஒன்றுபட்டு நம்ம நிற்கணும். நம்மளை நம்பி சாமிஜி வந்து வேதாத்திரியத்தை கொடுத்துருக்காரு இல்லைங்களா? பஞ்சமா பாதகங்கள் செய்தோரேனும் அஞ்சாதீர் அன்புடனே உமையும் ஏற்போம் சாமிஜி சொல்லியிருக்கார். அப்போது நம்மளை நம்பி எவ்வளோ பெரிய பொக்கிஷத்தை கொடுத்து நம்மளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் எத்தனை முறை தோற்று போனாலும் நம்மளை வழிகாட்டிக்கிட்டே இருக்கார். அந்த பெரும் கருணை யார் தருவா? அவர் செய்யக்கூடிய நன்றி கடன் என்னன்னா, நம்ம எல்லாரும் எண்ணத்தால் ஒன்றுபடணுங்க. நம்ம எண்ணத்தால் பிளவுபடாம ஒன்றுபடணுங்க. வேதாத்திரியத்தை மனித குலத்துக்கு சேர்ப்பதே நம் ஒவ்வொருத்தரின் ஆணி வேராக மாறணுங்க. நம் ஆத்மாவின் மொழியாக மாறணுங்க. ஏன்னா அன்னைக்கு எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு மனவள கலைக்கு வந்திருக்கோம். ஏதோ ஒரு நிலையில நம்ம இருக்கோம். ஒரு பிரம்மஞானியோ அருள்நிதியோ ஆசிரியரோ பேராசிரியரோ ஏதோ வகையில் நம்ம இருக்கோம்னா இதுக்கு தகுதி நமக்கு இருந்ததுங்களா? இல்லைங்களா? அந்த அந்த குறிப்பிட்ட தருணத்தில் ஒருத்தர் வந்து நம்மளை மீட்கலைன்னா இன்னைக்கு நம்ம இப்படி இருந்திருக்க முடியுமா? இந்த தெளிவு நமக்கு கிடைச்சிருக்குமா? இந்த ஸ்பீச் கொடுக்குற தெளிவு நமக்கு கிடைச்சிருக்குமா? இல்லை இல்லைங்களா? அன்றைக்கி நம்ம சிக்கலில் இருக்கும்போது யாரோ ஒருத்தர் நம்மளை பாதுகாத்தாங்க. அந்த யாரோ ஒருத்தர் மூலமாக குரு நம்மை கேட்காமலே நம்மை பரிபூர்ணமாக ஆட்கொண்டு நம்மை வழி நடத்தி கொண்டு நம்மளை காத்து கொண்டிருக்கின்றார். இன்னும் வேற என்ன வேணுங்க அருட்தொண்டு செய்வதற்கு? நம்ம எவ்வளோ நன்றி கடன் பட்டிருக்கோங்க வேதாத்திரத்துக்கு. நம்ம உசுரோடு நடமாட்டிட்டு இருக்கோம்னா அதுக்கு அருட்தந்தையின் அன்பும் பெரும் கருணை தானுங்களே அங்க. அப்போ இதுக்கு என்ன நன்றி கடன் செய்ய போகிறோங்க? நம்ம எண்ணங்கள் எந்த நிலையில இருக்கோம் இதெல்லாம் கடந்து நம்மளுடைய எண்ணங்கள் என்ன பொறுப்பில் இருக்கும், அந்த உயர்ந்த பதவி எல்லாத்தையும் கடந்து நம்ம எண்ணத்தால் எல்லாரும் ஒன்றுபடணுங்க. தனி மனித அமைதி, சமுதாய அமைதி, உலக அமைதி தான் நம்ம வாழ்வின் நோக்கமாக நமக்கு இருக்கணுங்க. அந்த நோக்கத்தொட்டி நம்மளோட எண்ணங்கள் ஒன்றுபடும் போது, வலிமை அடையும் போது அந்த கண்டிப்பாக இந்த சமுதாயத்தில் மாற்றங்கள் நடந்தே தீரும். குழந்தைகளுடைய வாழ்க்கையில் பெரும் மாற்றங்கள், தெய்வீக தரிசனங்கள் நடந்தேறியே தீரும். பாவங்க குழந்தைங்க, அதுக்கு நல்லது கெட்டது தெரியல. சமுதாயத்தில் இந்த கிளுகிளுப்பு ஆட்டுறாங்க, அதை பார்த்து மயங்கி நிற்குதுங்க. நம்ம தானுங்களே அவங்களுக்கு காவலாக நிற்கணும். சாமிஜி சொன்னாருன்னு எங்கள் பேராசிரியர் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார். சாமிஜி இது மாதிரி ஒருத்தர்கிட்ட சொன்னார்மா. அந்த வார்த்தை ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது எனக்கு கேட்கும் போது. அதை நான் மறக்க மாட்டேன். எப்போ தொண்டு செய்யும் தொண்டுக்கு போகும்போதும் அந்த வார்த்தை எப்பவுமே என்னுடைய தொண்டின் வேறாக எப்பவுமே அந்த வார்த்தை இருக்கும்.
ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கார், அவர் பேர் எனக்கு இப்போ ஞாபகம் வரல, அந்த சாராம்சம் மட்டும்தான் ஞாபகத்துக்கு இருக்கு. உதாரணமாக அந்த பேரை மட்டும் மாற்றிக்கலாங்க, முருகா அப்படி வச்சுக்கிறாங்க வச்சுக்கோங்க. முருகா, இந்த சமுதாயம் ரொம்ப பாவம், அதற்கு ஒன்றும் தெரியாது, நாம தான் இந்த சமுதாயத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும், நாம தான் கொண்டு செல்லணும், நம்ம தான் நல்லது கெட்டது சொல்லணும் அப்படின்னு நம்ம அந்த சமுதாயத்துக்கான நல்லதை நம்ம தான் கொண்டு போகணும் அப்படின்னு சாமிஜி சொல்லியிருந்தா பேராசிரியர் சொல்லுவார். அப்போ எவ்வளோ அந்த சமுதாயத்தின் மேலே அக்கறை அவருக்கு, அந்த அன்பும் அந்த கருணையும் இருந்தால் அது ரொம்ப பாவம், நம்ம தான் கொண்டு போகணும், அதுக்கு நம்ம தான் அதை கொண்டு போய் அந்த நல்லதை சேர்க்கணும் அப்படின்னு சாமிஜி சொல்லியிருப்பாரு இல்லைங்களா? அப்போ அவர்கிட்ட தீட்சை வாங்கின நம்ம, அவர் அந்த உடலால் கொடுக்கலனாலும் அவர் தாங்க நம்ம தீட்சை கொடுத்தார், அவர் தாங்க வாழ வச்சிட்டு இருக்கார். அப்படி இருக்கும் நாம நம்மளுடைய சமுதாய தொண்டு எப்படி இருக்கணுங்க, ஒன்றுபடணும். நமக்குள்ள 1000 முரண்பாடுகள் இருக்கலாம், அதெல்லாம் கடந்து ஒன்றுபட்டு இணைந்து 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 திரண்டு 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 ஒன்றுபடும் போது நம்முடைய எண்ணங்கள் அத்தனையும் உலக அமைதிக்கு வித்தாக அமையும். இந்த குழந்தைங்களோட வாழ்க்கை பிரம்மாண்டமா எந்த களங்கங்கள் இந்த குழந்தைங்கள் வாழ்க்கையில சலனங்கள் கொடுக்குதோ அந்த களங்கங்களிலிருந்து இந்த குழந்தைகளை எளிமையாக லகுவாக பிரம்மாண்டமாக விடுவிக்கலாம். இது ஒவ்வொருத்தருடைய தாரக கடமை, வேதாத்திரியம் அறிந்த அத்தனை பேருடைய கடமையா இருக்கும். இதுவே குரு காணிக்கையா இருக்குங்க. என்னவோ இன்னைக்கு அதை பகிரணும்னு தோணுச்சு, பகிர்ந்தங்க. சாமிஜி ரொம்ப அழகா சொல்லுவார், அறிவறிந்தோர் நட்பு பெருக வேண்டும். கண்டிப்பா நான் முதல் நாள் வேதாத்திரியம் வந்திருக்கோம். இன்னைக்கு ஒரு அழகான அன்பான மக்கள், தெய்வங்கள் என்னை சுத்தி இருக்கிறத பார்க்கும்போது எவ்வளோ அழகா சாமிஜி திரட்டி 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 நம்ம எல்லாரையும் வச்சிருக்காரு. இன்னும் நாம் ஒருத்தர் ஒருத்தரை நம்ம எண்ணத்தால் இணையும் போது, ஃபிசிக்கலாக ஒருத்தர் ஒருத்தர் பழகும் போதே நமக்குள்ள இவ்வளோ ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கும் நல்லது செய்யணுன்ற எண்ணம் வருதுன்னா, அத்தனை எண்ணங்களாலேயும் ஒன்று சேரும் போது எத்தனை மாற்றங்கள் இந்த உலகத்தில் நம்ம கொடுக்க முடியும். ஏற்கனவே கொடுத்துட்டு தாங்க இருக்கோம், ஆனால் இன்னும் கொடுக்கணும். என்ன சொல்கிறதுங்க, நிமிடங்கள் மறுநாளைக்கு அடுத்த நிமிடம் அப்படிலாம் வெயிட் பண்ண முடியாதுங்க. ஏன்னா இறைவன் இந்த நிமிடம் என்னை சுவாசிப்பதற்காக அனுமதி கொடுத்திருக்கின்றான். இந்த நிமிடம் நான் அதை பரிபூர்ணமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் நம் எண்ணத்தால் இணைந்து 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 இந்த வையகத்தில் எண்ண அலைகளை, உலக அமைதிக்கான எண்ண அலைகளை, குழந்தைகளின் தெய்வீகம் வெளிவருவதற்கான எண்ண அலைகளை நாம் இந்த வையகத்தில் செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அப்போ கூடிய விரைவில் இந்த சலனங்கள்லாம் கடந்து குழந்தைங்க பிரம்மாண்டமாக வரதை, அறிவால் உடலால் ஆரோக்கியமாக ஒழுக்கத்தோடு வாழ்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அப்போது நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. இன்ற பொழுதில் பெரித்துவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் இல்லைங்களா? அப்போது நாம் இப்படிலாம் பண்ணி இப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கோன்னும் போது சாமிஜிக்கு நம்மளை பார்த்தா எவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. எவ்வளோ அகமகிழ்ச்சியோடு இருப்பாருங்க இல்லைங்களா? அதற்காக தாங்க அவர் காத்துட்ருக்கார். இன்னும் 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 நிறைய சந்தோஷங்கள் சாமிஜிக்கு நம்ம கொடுக்கணும். ஏற்கனவே நம்ம நிறைய கொடுத்துட்ருக்கோம், ஆனால் இன்னும் நிறைய கொடுக்கணும். நம்ம பார்க்குற இடத்துலாம் வேதாத்திரியம் நடனம் ஆடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு அணுவிலும் அது நடனம் ஆடுவதை கண்குளிர பார்த்து நாம் இன்புற்று இன்புற்று இந்த பிறவி பெருங்கடலை லகுவாக ஆனந்தமாக பிரம்மாண்டமாக கடந்து வர வேண்டும். எல்லாமல இறையருளும் குருவருளும் துணை புரியட்டும், காப்பாய் அமையட்டும், வையமெல்லாம் வாழட்டும், மெய் வாழ்க்கை வளம் காத்தினிதாய் வளரட்டும் மெய்யறிவு வாழ்வில் இன்பம் துய்த்தலிலே உய்ய மெய்ப்பொருள் நாட்டம் உலகெங்கும் மக்களிடம் ஓங்குக மேலோங்குக நம் உள்ளங்கள் ஒன்றுபட. குருவே துணை. வாழ்க வளமுடன்.
SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.